இது Thagaval Thuli விடுகதை பகுதி 61. இருந்த இடத்தில் இருந்தபடி ஆட்டம், காவலரை கண்டால் மட்டும் ஓட்டம். அது என்ன ஆட்டம்? சீட்டாட்டம். இணையாத இருவர் பயணத்துக்கு ஏற்றவர்கள். அவர்கள் யார்? ரயில் தண்டவாளம். இட்டேன் எடுக்க முடியலை. அது என்ன? கோலம். இருட்டு காட்டிலே குருட்டு பண்ணி மேயுது. அது என்ன? தலைமுடி பேன்கள். இவன் மெலிதாக கடந்து போனால் இன்பம், அதிவேகமாக கடந்து போனால் துன்பம். அது என்ன? காற்று.